கேட்டிருப்போம். அதுல குரான் நம்ம தர்ஜுமா படிக்கிறவங்களுக்கு அதுல உள்ள விளக்கம் தெரியும். அப்ப அந்த குரான் என்ன செய்யும், நம்மளுக்கு பதினஞ்சு உபதேசங்கள் நம்மளுக்கு சொல்லுது. ஒன்னாவது முதல் சொல்ற உபதேசம் என்ன தெரியுமா? குரான் கூறக்கூடிய உபதேசம், மன்னித்து விடுங்கள். யாரை மன்னிக்கணும்? நம் முதல்ல நம்ம வீட்டுல இருந்து தொடங்கணும். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மன்னிப்பு மகத்தானதாக இருந்துச்சு. அவங்கெல்லாம் ரசூல், அவங்க நபி. அதே மாதிரி நம்ம மன்னிக்க முடியுமா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துன்னு சொல்லுவதற்குள்ள தகுதி நம்மகிட்ட இருக்கா? அடுத்து அந்த குரான் அந்த வசனத்தை நம்ம போதுவோம் இல்லையா? மன்னித்து விடுங்கிற வசனத்தை நம்ம ஓதத்தானே செய்வோம். அப்ப அந்த ஓதுறதுக்கு தகுதி இருக்கா? அப்ப நம்ம பிறரை என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் யாரும் நம்மளுக்கு தீங்கு செஞ்சுட்டாங்களா அந்த தீங்கை என்ன செய்யணும்? மன்னிக்க கத்துக்கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். நான் பழிக்கு பழி வாங்குவேங்கிறது நம்மளுடைய இதே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலையும் ஒவ்வொரு விஷயங்களா இருந்துச்சு. நூஹ் அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் தஆலா ஒரு இதை கொடுத்துருந்தான், அற்புதத்தை கொடுத்துருந்தான்னா கப்பல் தண்ணியில மிதக்க விட்டுருந்தான் அல்லாஹ் தஆலா. முத முத கப்பல் வந்து எந்த இன்ஜின்லயா ஓடுச்சு? பொதுவாகவே கட்டை தண்ணிக்குள்ள விழுந்தா மிதக்கிற தன்மை அல்லாஹ் தஆலாக்கு இருக்குங்கிறத கப்பலை வச்சு அல்லாஹ் காட்டி கொடுத்தான். இப்படி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பேனாவை கொண்டு அவங்களுடைய அற்புதத்தை காட்டினான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல என்ன ஒரு கணத்துல அடிச்சா மறு கணத்தை காட்டுங்கன்னு கொண்டு வந்தான். ஆனா கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு தான் மன்னிச்சிருங்க. ஒட்டு மொத்தத்துக்கு அல்லாஹ் சொல்றான், ஒருவர் ஒருவர் மன்னித்து விடுங்கள். உங்களுக்கு யாராவது தீங்கு செஞ்சிருக்காங்களா, உங்களுக்கு குறை வச்சிருக்காங்களா, மன்னித்து பழக பழகுங்க. மன்னிக்க கூடிய வந்துதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நல்லா சொல்றான். அடுத்ததாக குர்ஆன் கூடக்கூடிய உபதேசம்.